நம்முடைய தமிழக வெற்றி கழகத்தின் செய்தி தொடர்பாளர் திரு Loyola Mani இணைந்திருக்கிறார். வணக்கம் திரு Loyola Mani.
வணக்கம் பிரதர், கொள்கை பரப்பு இணைச் செயலாளர்.
வணக்கம் வணக்கம். இப்ப விஜய் அவர்களுடைய பேச்சை வந்து பலரும் கிரிட்டிசைஸ் பண்ணக்கூடியதை நாம பார்க்கிறோம். இன்னும் தெளிவா, இன்னும் நாமக்கல் மாவட்டத்தினுடைய பிரச்சனைகளை இன்னும் அழுத்தம் திருத்தமா பேசியிருக்கலாம். மறுபடியும் அவர் அந்த விமர்சனத்துக்குள்ளதான் சிக்கிறார். ஒரு சினிமா பாணியிலான ஒரு பிரச்சாரத்தை தான் அவர் முன்னெடுக்கிறார் அப்படின்னு சொல்லி உங்க பதில் என்ன?
இல்ல, மக்களுக்கு எந்த நடையில் பேசினால் புரியுமோ அந்த நடையில் அண்ணன் விஜய் அவர்கள் மக்களிடம் பேசியிருக்கிறாங்க. பொது வாழ்க்கையில் போற்றுவோர் போற்றட்டும், புழுதிவாரி தூற்றுவோர் தூற்றட்டும், விமர்சனங்கள் வரதான் செய்யும். அந்த விமர்சனம் ஆக்கப்பூர்வமாக இருந்தால் அதை நாங்கள் ஏற்றுக்கொள்வோம். விதாண்டாவாதமாக இருக்கின்ற பொழுது அதற்கு நம்ம பதில் சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை. தலைவர் பேசிய அந்த பேச்சு என்பது நாமக்கல் மக்களிடையே மிகப்பெரிய ஒரு தாக்கத்தையும் எழுச்சியையும் ஏற்படுத்தக்கூடிய வகையில தான் இருக்கு. அது மக்களுக்கு எந்த மொழியில் சொல்ல வேண்டுமோ, எந்த உரையாடலில் பேச வேண்டுமோ அந்த உரையாடலில் அண்ணன் விஜய் அவர்கள் பேசியிருக்கிறாங்க. அதை மக்களும் அமோகமாக வரவேற்கிறாங்க.
இப்ப நம்ம தொலைபேசி வாயிலா பேசுற சில அரசியல் தலைவர்கள் வந்து இது என்ன மாதிரி ஒரு ஸ்டாண்டு, இப்ப அதிமுக பாஜக நேரடி கூட்டணி, திமுக பாஜக மறைமுக கூட்டணி அப்படிங்கிறதெல்லாம் எப்படி இதை எடுத்துக்க முடியும் அப்படின்னு அந்த பார்வையை வந்து அவங்க வந்து கடந்து போறாங்க. இல்ல வந்து இது ஒரு புரிதல் இல்லாத ஒரு தன்மை அப்படின்னு விமர்சனம் வைக்கிறாங்க. இதை எப்படி பார்க்கலாம்?
இல்ல, புரிதல் இல்லாத தன்மை கிடையாதுங்க. களத்துல இருக்கக்கூடிய யதார்த்தத்தை மக்களிடம் சொல்றாங்க.
ம்
அம்மையார் ஜெயலலிதா அவர்கள் இறப்பதற்கு முன்பு என்ன சொன்னாங்கன்னா, இனி ஒருபொழுதும் பிஜேபியோடு அதிமுக கூட்டணி கிடையாதுன்னு சொன்னாங்க.
ம்
ஆனா எந்த அடிப்படையில அதிமுக இப்ப பிஜேபியோடு கூட்டணி வைத்தது என்று தலைவர் அவர்கள் கேட்கிறாங்க.
ம்
அது வந்து ஒரு பொருந்தா கூட்டணியாகத்தான் இருக்கு.
ம்
ஒவ்வொரு முறையும் தமிழ்நாட்டுல ரைடு நடக்குது, இடியால ரைடு நடத்தப்படுது. முதலமைச்சர் அவர்கள் டெல்லி போனதுக்கு பிறகு அதற்கான நடவடிக்கைகள் அப்படியே குறைந்து போகிறது.
ம்
அப்போ திமுகவும் பிஜேபியும் ஒரு மறைமுகமான ஒரு கூட்டணியில இருக்கிறாங்க. அப்ப திமுகவுக்கு போடக்கூடிய ஒவ்வொரு ஓட்டும் பிஜேபிக்கு போடக்கூடிய ஓட்டாகத்தான் இருக்கும். அவங்க குடும்ப நலன் சார்ந்து பிஜேபியோடு மறைமுக உறவுல இருக்கிறாங்க என்பதை மக்கள் மத்தியில அவர் சொல்லியிருக்கிறாரு. மக்கள் அதை உணர்ந்து கொண்டு 2026 யாருக்கு வாக்கு செலுத்த வேண்டும் என்பதை மக்கள் முடிவு பண்ணுவாங்க.
ம்
அரசியல் விமர்சகர்களோ, மூத்த பத்திரிகையாளர்களோ, மற்றவர்களோ அவர்களுக்கு தோன்றிய கருத்தை சொல்றாங்க.
ம்
மக்களுக்குன்னு ஒரு கருத்து இருக்குல்ல, மக்களுக்குன்னு ஒரு பார்வை இருக்குல்ல, அந்த பார்வையை அண்ணன் விஜய் அவர்கள் மக்களிடம் சொல்லியிருக்கிறாங்க. இப்ப நாகப்பட்டினத்துல ஆளுங்கட்சியை சார்ந்த ஒரு எம்எல்ஏ அவர்களுடைய மருத்துவமனையில் கிட்னி திருட்டு நடந்திருக்கு. இதற்கு தமிழக வெற்றி கழகம் ஆட்சிக்கு வந்தால் கடுமையான நடவடிக்கையை நாங்கள் முன்னெடுப்போம் நம்ம சொல்லியிருக்கிறோம். அதை மக்கள் உணர்ந்து தவெக ஆட்சிக்கு வரணுமா, திமுக ஆட்சிக்கு வரணுமா, அதிமுக ஆட்சிக்கு வரணுமா என்பதை மக்கள் முடிவு பண்ணுவாங்க.
ம்
ஏன்னா தமிழ்நாட்டுல 6,30,00,000 வாக்காளர்கள் இருக்கிறாங்க.
ம்
அதுல கடந்த 2021 சட்டமன்ற தேர்தலில் 4,70,00,000 பேர் தானே ஓட்டு போட்டிருக்காங்க.
ம்
வெறும் 73% பேர் தானே ஓட்டு போட்டிருக்காங்க. அப்போ மீதி 1.5 கோடி மக்கள் வாக்கு செலுத்தாத ஒரு சூழல் ஏன் இருக்குன்னா, ஒரு மாற்றத்திற்கான ஒரு அரசியல் தேவைப்படுது.
ம் ம்
அதை உருவாக்கக்கூடிய இடத்துல அண்ணன் விஜய் அவர்கள் இருக்கிறாங்க.
நாங்கள் பேசிய பேச்சு மக்களுடைய இதயத்திற்கு போய் சென்றிருக்கிறது.
ம்
அந்த மக்கள் 2026ல சரியான முறையில இந்த மண்ணுக்கான மக்களுக்கான ஒரு ஆட்சியை அண்ணன் விஜய் அவர்கள் கொடுப்பார் என்ற நம்பிக்கையை ஏற்படுத்தியிருக்கிறோம்.
ம்
பிஜேபியோடு ஒட்டும் இல்லை உறவும் இல்லை என்பதில் நாங்கள் உறுதியாக இருக்கிறோம். தொடர்ந்து எங்கள் மீது பிஜேபி பி டீம் பிஜேபி முத்திரை குத்தக்கூடியவர்களுக்கு மிக சரியான ஒரு சவுக்கடியை அண்ணன் விஜய் அவர்கள் இந்த பேச்சின் மூலம் வெளிப்படுத்தியிருக்கார்.
நன்றி Loyola Mani, இணைப்பில் வந்து உங்களுடைய கருத்துக்களை பதிவு செய்தமைக்கு.